ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக புரட்சித் தலைவரின் மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் ஆட்சியை நடத்துகிற மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்ந்து முதலமைச்சர் என்று கூறி அவர் தலைமையில் அவரை முன்னிலைப்படுத்தி சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம். அதிமுக மகத்தான வெற்றியை பெறும். நாங்குநேரி விக்கிரவாண்டி தேர்தலில் தோல்வியிலிருந்து அந்த விரக்தியிலிருந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மீள முடியாமல் உள்ளாட்சி மன்ற தேர்தலை தள்ளி வைப்பதற்காக அவரே முயற்சியை எடுத்துக்கொண்டு அரசின் மீது குற்றச்சாட்டை கூறுகிறார். அரசு உள்ளாட்சி மன்ற தேர்தலை சந்திக்கும். அதிமுக உள்ளாட்சி மன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெறும். அதில் தேர்தலை சந்திக்க பயந்து திமுக தலைவர் பின்வாங்குவதை நாங்கள் ஒன்றும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. அரசியலில் கமலும் ரஜினியும் வெற்றிடம் என்கிறார்கள். சினிமா துறையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் ஜாம்பவான்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு அந்த இடம் இன்னும் வெற்றிடமாக இருக்கிறது. அதைத்தான் வெற்றிடம் என்று அவர் சொல்லுகிறார் ஒழிய அரசியல் அல்ல. காரணம், அவர் அரசியல் கட்சி தலைவரும் கிடையாது. போன பாராளுமன்ற தேர்தலில் கமலஹாசன் ஒரு சூடு போட்டதுமே இடைத்தேர்தல்களை சந்திப்பதற்கு பயந்து ஓடிவிட்டார். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் தலைவரும் அல்ல, தேர்தல் களமும் காணவில்லை, அரசியல் களத்திலும் இல்லை. அதனால் சினிமா துறையில் வெற்றிடத்தை நிரப்புவதற்கு அவர்கள் இன்னும் போட்டி போடுகிறார்கள். வயதான காலத்தில் அந்த இடத்துக்கு யாரும் இனிமேல் வர முடியாது. அரசியல் கட்சியுடைய தலைமைக்கு வெற்றிடம் இருந்தாலோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை அமைக்க முடியாவிட்டால் தான் அரசியல் வெற்றிடம். அந்த இரண்டும் சிறப்பாக இருக்கிறது. சிறப்பாக மக்களாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சினிமா வெற்றிடத்தை நிரப்புவதற்கு அவர்கள் போட்டி போட்டுக் கொள்ளட்டும். அரசியலில் வெற்றிடம் கிடையாது. உள்ளாட்சி மன்ற தேர்தலை பொறுத்தவரை அனைத்து பணிகளும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் வாக்குச்சாவடிகள் அமைப்பது, வாக்காளர்கள் பட்டியல் சரிபார்க்கப்பட்டு விட்டது, வார்டுகள் பிரிக்கப்பட்டு விட்டது. அனைத்து பணிகளும் முறையாக நூறு சதவீதம் நடத்தப்பட்டு தேர்தலை சந்திப்பதற்கு இப்பொழுது தமிழக தேர்தல் ஆணையம் தேதியை அறிவிக்கின்ற சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை வேண்டியதில்லை.
சார், ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தலைவர் இல்ல, அவரெல்லாம் கருத்து சொல்றதுக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த வெற்றிடம் கொடுத்து ரஜினிகாந்த் சொன்ன கருத்து.
முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வரவேற்று சொல்லியிருக்கிறாரு. ஆளுமை மிக்க தலைவர்களுக்கு வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழக.
அதுக்கு தான் நான் உங்களுக்கு முதல்லயே சொன்னேன், அரசியல் கட்சியில் வெற்றிடமே கிடையாது. ஏன்னா தலைவர்கள் இல்லாத கட்சி எதுவுமே தமிழ்நாட்டில் இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலையும் இங்கே இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. சினிமாவில் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் சிவாஜி கணேசனுக்கு பிறகு யாருமே அங்கு வர முடியவில்லை. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தான் அவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போது பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மிகப்பெரிய அளவுல உச்சத்துல இருந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடைய வெற்றிக்கும் அதிமுகவுடைய தோல்விக்கும் அதுதான் வழிவகுத்தது. ஆனா இந்த சூழ்நிலையில அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசன் மீதும் சபரிராஜ் மீதும் போடப்பட்ட குண்டாஸ் வழக்கு ரத்து செய்யப்பட்டது. இது உள்ளாட்சி தேர்தலுடைய வெற்றியை அதிமுகவுக்கு பாதிக்காதா?
அதாவது தமிழக அரசுதான் சிறப்பாக அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. அதன் பிறகு சிபிசிஐடிக்கு போனது. அதன் பிறகு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அது நீதிமன்றத்துடைய வேலை. நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தான் அவர்களுக்கு குண்டா சட்டத்திலிருந்து விலக்கு அளித்திருக்கிறார் ஒழிய விசாரணையில் இருந்தோ நடவடிக்கையில் இருந்தோ அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பதிலிருந்தோ யாரும் விடுதலை செய்யவில்லை. அதனால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளில் அரசு தலையிட முடியாது.
இந்த வழக்கு பொறுத்தளவுக்கு அதிமுக வந்து தலையீடு இருக்கிறதாகவும், அதனால தான் போலீசார் வந்து வழக்கு விசாரணையில் அந்த பல்வேறு தவறு செஞ்சுக்கிறதா குற்றச்சாட்டு இருக்குது.
இதில் அதிமுகவுக்கு சம்பந்தம் என்று நீங்கள் தான் சொல்லுகிறீர்கள் ஒழிய அதிமுகவுக்கோ யாருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. யாருக்கு சம்பந்தம்?